Paal poori இந்த ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாமா? 3/4 கப்பு வந்து கோதுமை மாவு, 1/4 கப் வந்து ரவை, ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட், அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து நெய். இதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு சைடில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் வந்து 2 கப் அளவுக்கு நான் வந்து மில்க் ஆட் பண்ணுறேன். இது கூடவே வந்து கொஞ்சமாக சுகர், மில்க் மேட் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணிவிட்டு பாதாம் பிஸ்தா இந்த ரெண்டையும் நான் வந்து ஒன்றா ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடணும். ஸோ இது கூட வந்து கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா கஸ்டர்ட் பவுடர். ஸோ நான் வந்து இன்றைக்கி கஸ்டர்ட் பவுடர் தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். இதையும் நம்ம உள்ளே ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா பாதியாக வர வரைக்கும் விடணும். அதுக்கப்புறமா இந்த ரொட்டி மாவை வந்து இந்த மாதிரி நம்ம எந்த ஷேப்பில் வேணுமோ நீங்கள் கட் பண்ணி பொரித்து எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான். இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் இந்த பூரியெல்லாம் போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த மில்கை வந்து இதில் ஊற்றி சூடாக சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.